ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, இந்த ஒரு நாள் என் வாழ்க்கையில் வராமல் இருந்துச்சுன்னா நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். அதே போல் என் குடும்பத்தில் இருக்க யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த நாளை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராமல் நான் கனவு கூட கண்டதில்லை. சாதாரணமாக படிச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் திடீர்னு லீவ் விட்டாங்க. மறுநாள் பார்த்தா எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய கல்யாண நாள் வந்து நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ், திருமண நாள், 11வது வருஷ திருமண நாள். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ இந்த நாள் வந்தால் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆனால் நான் மட்டும் எப்பயுமே அழுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காதல் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்றது என் வாழ்க்கையில் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதை லவ்ன்றதா என்னன்றதுன்னு எனக்கே தெரியல. ஸோ இன்றைக்கி சுச்சுவேஷனில் என் வீட்டுக்காரர் என்னை நல்லா தான் வச்சுக்கிறாங்க. பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து முழுமையாக என்னால் வந்து எதையுமே வந்து அடைய முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கு நான் ஆசைப்படவும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சு. நம்மளோட வாழ்க்கை நம்ம சந்தோஷம் அப்படின்றத விட நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை குழந்தைங்களோட சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு பார்த்திங்கன்னா என்னுடைய 11வது வருஷ திருமண நாள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு 11th anniversary. இன்றைக்கே எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 4 வருஷமாக நான் செலப்ரேட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், கொண்டாடவே இல்லை. சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் கொண்டாடி இருக்கேன். ஒரு விளக்கேற்றுறதோ, ஒரு புடவை கட்டுறதோ, ஒரு கோயிலுக்கு போகிறதோ, சிம்பிளாக ஏதாவது ஒரு குட்டி ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றதோ எதுவுமே நான் செய்யலை. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வாழ்க்கையில் தெளிவு வந்துருச்சு, மன கஷ்டம் வந்துருச்சு. ஆனால் நாளைக்கு நான் கண்டிப்பாக கோயிலுக்கு போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய வாழ்க்கை. இது வந்து நம்ம அந்த டேவை புருஷன் வந்து நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி மனைவி வந்து நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும், எப்படியாப்பட்ட திருமணமாக இருக்கட்டும், அந்த நாளை வந்து கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு அதெல்லாம் ஒரு மெமரிஸ் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா இல்லாத திருமணமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அதை செலப்ரேட் பண்ணணும். பெருசாலாம் கிடையாது. கடவுள்கிட்ட நம்ம ஆயிலை வந்து என் கணவனோட ஆயிலை ரொம்ப நாளைக்கு கொடுங்க, நீண்ட நாளைக்கு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல், ஒரு அர்ச்சனை. பெருசாக வேறு எதுவும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. இருந்தாலும் இதை 4 வருஷம் நான் பண்ணாததுக்கு ரீசன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண நாள ரொம்ப கிராண்டாக கோவிலுக்கு போயிட்டு அன்னதானம்லாம் போட்டு, ஏன்னா நான் அப்போ வேண்டிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கினேன். அதனால் நான் வந்து செலப்ரேட் பண்ணேன். அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், ஞாபகமாக ஃப்ரேம் மாட்டி வச்சுட்டார். அந்த ஃபோட்டோவால் வீட்டில் ரொம்ப சண்டை. எங்கள் அக்கா வந்து ரொம்ப மன கஷ்டப்பட்டு அழுதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரே மாதிரி சேரீ கட்டி ஒரே மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்துட்டீங்க. அது என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு மெமரி, சந்தோஷம், அவ்வளோதான். ஆனால் அவளை பொறுத்தளவுக்கு தங்கச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ரொம்ப ஜாலியாக இருக்கா, நம்ம வீட்டுக்கார தங்கச்சியை தான் வந்து சந்தோஷமாக வச்சுருக்காரு, நம்மளை வச்சு இல்லை அப்படின்னு அவளுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதோட நான் மூட்டை கட்டி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம அந்த டேல தான் செலிப்ரேட் பண்ணுமா, வேறு ஏதாவது டேயில் கூட நம்ம வந்து வேண்டிக்கலாம்னு சொல்லி 4 வருஷமாக விட்டுட்டேன். ஆனால் இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. எதனால் பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து திருமணனால எங்கள் கணவரே வந்து வரலன்னா கூட அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து கோவிலுக்கு போவாங்க. அதுவும் இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய ஊருக்கெல்லாம் போக மாட்டாங்க. இப்போ வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும்னா காசு கண்டிப்பாக செலவாகும். அந்த மாதிரி தான் அவங்க போய் செலிப்ரேட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஒன்று வேண்டுறாங்க, ஒரு விஷயம் வேண்டிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது நல்லது தான். ஸோ அவள் என்ன பண்ணுறாளோ அதை நம்மளும் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு மெயினான ரீசன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏன் வந்து எல்லாத்தையும் பின்தங்கி பின்தங்கி போகணும், நம்மளோட வாழ்க்கை இவ்வளோதான், அதில் வரக்கூடிய குட்டி குட்டி சந்தோஷத்தை நம்ம கண்டிப்பாக செஞ்சாகணும், அது செய்யாமல் விலகி போகக்கூடாது அப்படின்ட்டும் நான் யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பர்த்டேவோ ஒரு பொங்கலோ தீபாவளியோ கல்யாணம் எதுவுமே செலிப்ரேட் பண்ணலை. கிட்டத்தட்ட 4 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்து அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே மட்டும்தான் நான் செலிப்ரேட் பண்ணேன். பாப்பாவோட பிறந்தநாள் சும்மா சிம்பிளாக உங்களுக்கே தெரியும், நானே பலூன் கட்டி நானே வந்து தனியாக கேக் கட் பண்ணி நானும் பொண்ணும் செலிப்ரேட் பண்ணோம். இன்னொரு விஷயம், எனக்கு 2 குழந்தை இருக்குது. இப்போ என் பொண்ணுக்கு வந்து ஒரு தெளிவு வருது. எதுனாலும் வீட்டில் வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணும்போது அக்கா வீட்டில் வந்து கேட்குறா, ஏன் மம்மி இங்கே எதுவுமே நீ செலிப்ரேட் பண்ணல, இங்கே எதுவுமே நீ பண்ணலை அப்படி கேட்குறா. அவளுக்கு அந்த வழிமுறையெல்லாம் மறந்துடக்கூடாது, நான் ஏதாவது செலிப்ரேட் பண்ணாதான் அவளுக்கு தெரியும் அப்படின்றதுக்காகவும் நாளைக்கு நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த டே வந்தால் எனக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, என் வாழ்க்கையை தொலைச்ச டே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் சொல்ல முடியும். மரியாதை வயசில் என்னோடய வாழ்க்கையை தொலைச்ச டே. ரொம்ப சந்தோஷம்தான், கல்யாணம் பண்ணவங்களோட லவ் பண்ணவங்களோட நம்ம இருக்கிறோம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் அது ரொம்ப தப்பு அப்படின்றது இன்றைக்கி நான் உணர்ந்திருக்கிறதால நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் எப்படி அழுதுருப்பாங்க, இந்த நாள் வராமல் இருந்திருந்தா அவங்க எல்லாருமே சிரிச்சுன்னு இருப்பாங்க. என் சொந்த பந்தம், என்னை தூக்கி வளர்த்த தாய் மாமா எல்லாரும் எதிர்க்கும் இன்றைக்கி இப்படி தான் தலை குனிஞ்சு தான் நான் வந்து இருக்கனே தவிர நிமிர்ந்து யாரையும் கண்ணு கூட பார்த்து பேச முடியாத சூழ்நிலை எதனால் வந்துச்சுன்னா இந்த கல்யாணத்தால், இந்த டேவால் தான் வந்துச்சு. அது எனக்கு வந்து ரொம்ப மன கஷ்டத்தை எப்பயுமே கொடுத்துட்ருக்கு. இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்றது நான் முதல் திருமணம் இரண்டாவது திருமணத்துலேயே சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்களுக்காக ஷார்ட்டாக சொல்கிறேன், அதில் சொல்லாத கிளிப்பிங்ஸாக சொல்கிறேன். நான் வந்து காலேஜ் ஹாஸ்டல் படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்து எப்பயும் சண்டே ஆனால் வந்து சுத்தமாக எனக்கு வந்து படிக்கிறதுக்கு புக்ஸ் எல்லாம் வந்து காலேஜில் ஃப்ரீ கிடையாது. எனக்கு ஃப்ரீ சீட்டில் தான் நான் படித்தேன். 12th வந்து 1000 அபோவ் எடுத்ததால் இன்ஜினியரிங் வந்து ஃப்ரீ சீட்டு, ஹாஸ்டலும் ஃப்ரீ. ஆனால் புக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க, லைப்ரரியில் எடுத்து தான் படிப்பேன். ஒரு ஒரு புக்கோட விலை பார்த்திங்கன்னா 500 ரூபா, 600 ரூபா, சில புக்கெல்லாம் 800 ரூபா கூட இருக்கும். அதனால் இல்லாத புக்கெல்லாம் வந்து மாமா என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் லீவ் விடும்போது அவுட்டிங் மாதிரி காலைல கூப்பிட்டு போயிட்டு மவுண்ட் ரோட்டில் விற்கும், ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு விற்கும். அங்கே வாங்கி கொடுத்துட்டு ஈவினிங் கூப்பிட்டு வந்து விடுவாங்க. என்னென்ன புக்ஸ் வேணுமோ, நோட்டு வேணுமோ, படிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கணும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுக்குறது ஈஸியான விஷயம், அவங்க வந்து ரொம்ப பணக்காரங்க. இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே டீ கடையில் கிளாஸ் கழுவி நியூஸ் பேப்பர் போட்டு அந்த மாதிரி. ஏன்னா அவங்க அப்பா இறந்து இவர் வந்து ஒரு 8-9 வயசு குழந்தைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வயசு தெரியல. அந்த வயசுலேருந்தே இவர் கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். காசுனா இவருக்கு ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு புக்கும் எனக்கு வாங்கி கொடுக்குறது, கூப்பிட்டு போயிட்டு அங்கே புக்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி கொடுத்துட்டு இட்டுட்டு வந்து விட்டுருவார். அது மாதிரி தான் எப்பயும் போல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்மளை கூப்பிட்றாங்க, தேவையானதெல்லாம் அவுட்டிங்க்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபோன் பண்ணாங்க சனிக்கிழமை. அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது ஹாஸ்டலில், டெலிஃபோன் மட்டும்தான், அதுக்கு தான் கால் வருமே. ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜ்ன்றதால ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. வார்டன் மேம் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் மாமா கால் பண்ணுறாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. பேசின உடனே ஏதாவது நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து வச்சுக்கோ, நம்ம வந்து கூப்பிட்டு போகிறேன், பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறேன், சினிமா கூப்பிட்டு போகிறேன், புக்ஸ் எல்லாம் அதே மாதிரி வாங்கிக்கோ அப்படின்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். போகிற வழியில் தான் சர்ப்ரைஸாக சொல்கிறாரு, 2 நாள் லீவ் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு மாமா அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். எதிர்பாராமல் இன்றைக்கி தான் நம்ம கல்யாண நாள், நாளைக்கு தான் நம்ம கல்யாணம் ஆக போகுது அப்படின்னே தெரியாத வயசு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் சடனாக வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பிரச்சனை, நான் ஏன் முடிவு வந்து ஸ்ட்ராங்காக எடுத்தேன் அப்படின்றது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா என்னை எல்லாருமே விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 1.5 வருஷமாக யாருமே வந்து பார்க்கல, அம்மா அப்பா பார்க்கல, தாய் மாமா பார்க்கல, சொந்த பந்தம் பார்க்கல. இன்றைக்கி என்ன வெறுக்கிறாங்க பார்த்தீங்களா, எங்கள் அண்ணன் யாருமே வந்து பார்க்கல. கல்யாணம் பண்ணாமல் 1.5 வருஷமாக வச்சுருக்காரு ஹாஸ்டலில். ஆனால் அதை மாதிரி கிடப்பனே தவிர ஒரு லீவ் விட்டால் கூட போகிறதுக்கு எனக்கு இடமே இருக்காது. அந்த மாதிரி தான் நான் இருந்துட்டு யாருமே இல்லை, எல்லாமே மாமா தான் செய்கிறாங்கன்னு தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக கல்யாணம் பண்ணிக்க முடிவு எடுத்தேனே. அப்போ வந்து மாமா சொன்னாங்க, லீவ் விட்டால் எங்கேயுமே போய் தங்க முடியல, கல்யாணம் பண்ணாமலாம் உன்னை எங்கேயுமே கூப்பிட்டு போய் வச்சுக்க முடியாது, நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பேசிட்டேன், எங்கள் அம்மா வந்து ஓகே சொல்லிட்டாங்க. எங்கள் அத்தையுமே அதுக்கப்புறம் வந்து சொந்த பந்தம் யாருமே வரலன்னொடனே சரி அவ்வளோதான், இந்த பொண்ணு இனிமேல் நம்ம பையன்தான் பார்த்துக்கணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே முடிவு எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி அக்காவுக்கும் எங்கள் அத்தைக்கும் சுத்தமாக சண்டை, எனி டைம் எதுக்குமே ஆகாது. அக்காவுக்கும் எங்கள் மாமியாருக்கும் பார்த்திங்கன்னா எதிரியும் புதிரியுமா இருப்பாங்க. இவங்க ஒன்று சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க ஒன்று சொன்னால் இவங்களுக்கு பிடிக்காது, இதே மாதிரியே இருக்கும். என்னை எவ்வளோ திட்டினாலும் எவ்வளோ பண்ணாலும் நான் அம்மா அப்பா வீட்டிலேருந்து அனுசரித்து அனுசரித்து வாழ்ந்து போன பொண்ணு. அதனால எங்கள் அத்தைக்கு என்னை பிடிச்சிச்சா இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த பொண்ணு வந்துருச்சு வழி இல்லை அதனால் கல்யாணம் பண்ணி வைக்கணும் முடிவு எடுத்தாங்களான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அப்போல்லாம் எனக்கு வந்து 21 வயசு. நிறைய பேர் கேட்குறீங்களே, 21 வயசில் உனக்கு தெரியாதா, அறிவு இருக்காதா, தெளிவு இல்லையான்னு. எல்லாரும் விட்டுட்டு போய் ஒரு பொண்ணு தனியாக நிற்கும் போது தனியாக வாழ்ந்துருக்கலாம் தான், தப்புன்னு புரிஞ்சிருக்கும் தான். அப்போ ஒரு பதட்டம், பயம், இனிமேல் லைஃப்னா என்னன்னு தெரியலையேன்றது அப்பயுமே சரியாக எடுக்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அதான் சொல்ல முடியும். அதனால் சடனாக வந்து நானும் ஓகே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு முத முதல்ல எனக்கு கல்யாணத்துக்குன்னு வாங்கி கொடுத்த பொருளை பத்திரமா இன்னும் வச்சுருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு கலர் வளையல். ஸோ இது நான் இன்னும் ஒன்று கூட உடையாமல் அப்படியே வச்சுருக்கேன் 11 வருஷமாக. ஒவ்வொரு கல்யாண நாள் அப்பயும் எடுத்து பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் என் வாழ்க்கை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தவறான பாதை தவறான இருந்தாலும் என்ன ஆசைப்பட்டு என் மாமா எனக்காக வாங்கி கொடுத்த வளையல். ஸோ அதை நான் ரொம்ப பத்திரமா இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். என்னுடைய சொத்து போல் இது எனக்கு உண்மையாக. ஏன்னா எந்த சொந்த பந்தமும் சீர் செய்யலை, எதுவும் செய்யலை. ஆசைப்பட்டு காதலன் எனக்காக வாங்கி கொடுத்த வளையல். அதே போல் இந்த கூரைப்புடவை எடுத்து கொடுத்து, தாலி எடுத்து கொடுத்து, அதுக்கப்புறம் காலையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மாலை மாற்றி சைனெல்லாம் போட்டுட்டு அங்கேயே தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு கூப்பிட்டு போனார் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பூர். நான் வந்து நாளைக்கு கேட்டிருக்கேன், டைம் இருந்தால் ப்ளீஸ் மாமா அந்த கோயிலுக்கு திரும்ப கூப்பிட்டு போங்கன்னு. ஏன்னா இது வரைக்கும் போகல ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் ஆனதோட அந்த கோயிலுக்கு நான் இது வரைக்கும் போய் பார்க்கல. நாளைக்கு ஒரு வேளை சான்ஸ் கிடைச்சா நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிட்டேங்களா, என் லைஃப் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே நான் வந்து வாழ்ந்து தான் ஆகணும். இப்படி அக்கா வாழ்க்கை போச்சு போச்சு போச்சு, என் வாழ்க்கையும் போயிடுச்சு, எந்த சந்தோஷமும் கிடையாது, சரிங்களா? இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி விஷயத்த நான் சந்தோஷமாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். அதுக்காக நீ வீடியோ போடாத, வராத, பேசாதனா பிடிக்கலன்னா பார்க்காதீங்க, போயிடுங்க. யாரையும் நான் கம்பல் பண்ணிலாம் பாருங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? என் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்கிறேன், பொய்யா நான் எதுவும் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோதான். தப்பை ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்கு நான் தப்பை ஒத்துக்கிட்டனோ எனக்கான தண்டனை நானே வந்து அனுபவிக்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் வந்து கெட்ட கெட்ட கமெண்டெல்லாம் வாங்குறேன். அதெல்லாம் எதனால்? நானே என் தப்பை ஒத்துக்கிறதால தான். ஸோ என்னுடைய பாதி கர்மா இந்த உலகத்துலேயே எனக்கு அழிஞ்சிரும். மீதி வேணால் கடவுள் எனக்கு மேலே தண்டனை கொடுக்கட்டும். ஸோ நாளைக்கு வந்து டே எப்படி போகுதுன்னு நான் மறக்காமல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறேன். Tata, bye friends.